நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஐயா வந்துருங்க. அது இதையும் வெளியிட்டு வாழ்வியல் சிந்தனைகள் தொகுதி பத்தொன்பது புத்தகத்தினை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி டாக்டர் ஏ கே ராஜன் அவர்கள் வெளியிட இரண்டு புத்தகங்களும் ரூபாய் முன்னூற்று ஐம்பது, இரண்டும் சேர்த்து ரூபாய் முன்னூற்று ஐம்பது மதிப்புடையவை. இன்றைய வெளியீட்டு மகிழ்வாக ரூபாய் முன்னூறுக்கு இந்த அரங்கிலே விற்பனைக்கு கிடைக்கும். தோழர்கள் பெற்றுக்கொள்ளவும். நேரம் நெருக்கடி கருதி மேடையில் பெற்றுக்கொள்கிற சூழல். தமிழர் தலைவர் சொன்ன அந்த சொல்லாக்கத்தை என்னுடைய கவிஞர் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார். இது பயனாடை என்று. பயனாடை மட்டுமல்ல, இந்த பிறந்த நாளுக்கு என்னுடைய வேண்டுகோள் இரண்டு. ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் இடம்பெற செய்வது நம்முடைய கடமை. இரண்டாவது, பெரியார் உலகம் என்று இதோ ஒன்று நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது. நன்றி.